நான் உங்கள் யாழினி. இதுவரை எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இனி என் சொந்த வாழ்வில் நடந்த உண்மை கதைகளையும் நான் எழுதும் கதைகளை மட்டுமே பதிவிடப் போகிறேன். இதற்கும் ஆதரவு தந்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டுமாறு மனமாற கேட்டுக்கொள்கிறேன். ஏதேனும் குறைகளோ இல்லை நிறைகளோ இருப்பின் கமெண்டில் தவறாமல் சொல்லவும். நிச்சயம் என் குறைகளை திருத்திக் கொண்டு உங்களுக்கு நல்ல கதைகளை வழங்குவேன். லவ் ஸ்டோரிஸும் அப்டேட் செய்யப்படும் கண்டிப்பாக. ஓர் உண்மை சம்பவம் பார்க்கலாமா? Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அன்று வேலை முடிந்து வீட்டிற்கு செல்ல பேருந்து நிலையத்தில் பஸ்ஸிற்காக நின்று கொண்டிருந்தேன். எனது ஊர் தாராபுரம். மிகவும் அழகான ஊர் என்றாலும் தற்சமயத்தில் ஜனக் நெருக்கடி அதிகமாகிவிட்ட காரணத்தினால் பேருந்து நிலைய கட்டுமான பணி நடப்பதால் இடம் சற்று நெரிசலாக காணப்படும். திருப்பூரில் தாராபுரம் பஸ்ஸிற்காக காத்து கொண்டிருந்த போது எனது அருகில் பலரும் இருந்தனர். அவரவர் வேலைகளை செய்து கொண்டும் அவரவர் ஊர் பேருந்துக்காக காத்து கொண்டும் இருந்தனர். அன்று கம்பெனியில் அதிக வேலை. களைப்பின் காரணமாக ஒரு திட்டில் அமர்ந்து பேருந்துக்காக காத்திருந்தேன். என் மன அலையில் பல கவலைகள் வந்த வண்ணம் சக ஜனங்களை நினைத்தும் மனம் ஓர் இனம் புரியா கவலையை ஆட்கொண்டிருந்தது. அப்பொழுது திருநங்கையொருவர் பேருந்து நிலையத்தில் இருக்கும் அனைவரிடமும் கைதட்டி காசு கேட்பதும் அவர்களும் கொடுப்பதும், சிலர் சில்லறை காசாய் 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் கொடுத்தால் அதை அவர்கள் முகத்திலே தூக்கி எறிந்துவிட்டு வாய்க்கு வந்ததை பேசி, கொடுத்தா 10 20 கொடு, அதென்ன 1 2, நான் என்ன பிச்சைக்காரியா என தரக்குறைவாக பேசி மனதை நோகடித்தபடி இருந்தார் அந்த பெண்மணி. எனக்குள் ஒரு பயம், நம்மிடம் வந்தால் என்ன செய்வது? என்னிடம் இருப்பதோ பேருந்து கட்டணத்திற்கு தகுந்த அளவு பணம் மட்டுமே. என் குடும்ப சூழல் அப்படி. என் அருகே வந்தால் என்ன செய்வது என்ற பதட்டத்துடன் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு தூங்குவது போல பாவனை செய்தேன். 1-2 ரூபாய் கொடுத்தாலும் அவமானமே மிஞ்சும். 10-20 கொடுக்கும் அளவிற்கு என்னிடம் வசதியோ தற்சமயம் பணமோ இல்லை. அதனால்தான் இவ்வாறு செய்ய துணிந்தேன். திடீரென என்னை யாரோ தட்டி எழுப்பி யார் என்று பார்க்க கண் விழித்தேன். என்ன கொடுமை இது! யாருக்காக பயந்து நடித்தேனோ அதே திருநங்கைதான் என்னிடமும் கைதட்டி காசு கேட்க நான் திரு திருவென விழித்தேன். சற்று பொறுமையாய், அக்கா, என்னிடம் நிஜமாலுமே காசு இல்லை என தன்மையாக கூறினேன். அவர் எங்கே அதை காதில் வாங்கினார்? வழக்கம் போல கத்த ஆரம்பித்து விட்டார். நீ நல்லா இருப்பியா? உன் குடும்பம் உருப்படுமா? நாங்க சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு தெய்வ பிறப்பு. எனக்கே காசு இல்லைன்னு சொல்லி என்ன அவமானப்படுத்திட்டுல்ல? 10-20 கொடுக்க கணக்கு பார்த்தல்ல, உனக்கு பாரு பெரிய செலவா ஆண்டவன் வெப்பான் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி கத்த ஆரம்பித்து விட்டார். எனக்கு அவர் சாபம் கொடுத்ததும் கண்கள் கலங்கிவிட்டது. என் அருகில் இருந்த அனைவரும் வேடிக்கை பார்த்தனரே தவிர யாரும் ஏன் என்று கேட்க முயன் வரவில்லை. அவர்களை சொல்லியும் தவறில்லை. நானாக இருந்தாலும் அப்படித்தான் இருந்திருப்பேன். எங்கே அவர் கூறிய வார்த்தைகள் பழித்துவிடுமோ என்ற பயம் என் மனதை ஆட்கொண்டு என் உறக்கத்தையும் மன நிம்மதியையும் பறித்தது. இரவு தூங்கும் போது கூட என் குழந்தைகளின் முகத்தை பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தேன். மறுநாள் காலை வழக்கம் போல தன் வேலைகளை முடித்துவிட்டு தாராபுரம் பேருந்து நிலையத்தில் அலுவலகம் செல்வதற்காக காத்து கொண்டிருந்தேன். பஸ் வந்தது. ஏறி அமர்ந்து கொண்டேன். என் அருகில் இருந்த பெண்மணி என்னிடம் ஏதேனும் பேசியபடியே இருந்தார். அப்பொழுது ஒரு திருநங்கை பஸ்ஸிற்குள்ளேயே வந்து கைத்தட்டி பணம் கேட்டுக்கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் எனக்கு பக்கென்று ஆகிவிட்டது. என்ன கொடுமை இது, இப்பொழுதும் இதே நிலைதானா என்று மனதுக்குள் படபடப்பாய் இருந்தது. அவர் ஒவ்வொரு சீட்டாய் கடந்து என்னருகில் வர வர என் மனம் பக் பக் என்று இருந்தது. என் அருகில் இருந்த அந்த பெண்மணி என்னை பார்த்து, வர வர இந்த திருநங்கைகள் தொல்லை தாங்க முடியல, ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 பேராவது என்கிட்ட காசு கேட்டுறாங்க. அவங்களுக்குன்னே தனியா காசு கொண்டு வந்துடணும் போல. வெளியில கிளம்பினா அவன் அவன் செலவுக்கே காசு இல்லாம திண்டாடுற இந்த காலத்துல இவங்களுக்கு வேற நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வேற வந்துகிட்டு இருக்காங்க, நம்ம பணத்தை கொடுத்துடணும், இல்லைன்னா எப்படியும் நம்மளை அவமானப்படுத்தி சண்டை கட்டி சாபமிடுவாங்க, அவங்க சாபம் பழிச்சிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னிடம் பணம் இல்லையே, நான் என்ன செய்வது? பேருந்திற்கு அளவாக மட்டும்தான் நான் தினமும் கொண்டு வருவேன். என் குடும்ப சூழ்நிலை எப்படி? இவர்களுக்கு தினமும் 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுக்கும் அளவிற்கு என் குடும்ப வருமானம் அவ்வளவு பெரியதாக ஒன்றும் இல்லையே, என்ன செய்வது என்று எனக்குள் படபடப்பு அதிகரித்தது. எனக்கு முன்னே முன் சீட்டில் அமர்ந்திருந்த பெண்மணி ஒருவர் அந்த திருநங்கை அவர் அருகில் வந்ததும் பணம் இல்லை அம்மா அப்படின்னு சொன்னதும் எனக்கு ஒரு நிமிஷம் அங்க என்ன நடக்க போகுதோன்னு மனசுக்குள்ள மனத்திர ஓடுச்சு. அந்த திருநங்கை எப்படியும் கத்த போறாங்கன்னு நான் ஆவலா பாத்துக்கிட்டு இருந்த சமயத்துல அந்த திருநங்கை சொன்னாங்க, அதனால என்னம்மா, இருந்தா கொடுங்க, இல்லன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து, அதுக்கு என் பக்கத்துல இருந்த என் கூட பேசியபடியே இருந்த பெண்மணி அவரிடம், எப்படிங்க ஒண்ணுமே சொல்லாம வந்துட்டீங்க? உங்கள மாதிரி திருநங்கைகள் காசு கேட்டு கொடுக்கலன்னா சாபம் விடுவாங்களே, தரக்குறைவா பேசுவாங்களே, நீங்க ஏதும் அப்படி செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவங்க சொன்னாங்க பாருங்க ஒரு பதில், இல்லக்கா, என்ன நீங்க இப்படி நினைச்சிட்டீங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்காதீங்க, நாங்க எல்லாம் சாமியோட பிறப்பு, எங்களுக்கு யாரும் எந்த வேலையும் கொடுக்காதங்காட்டி தான் எங்களோட பிறப்பு இந்த மாதிரி இருக்கேன்னு உங்ககிட்ட எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுறோம். எங்களை எங்க வீட்டுல ஏத்துக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்களா நடமாடிட்டு இருந்திருப்போம்.
மத்தபடி நீங்க கொடுக்கலங்கிறக்காக உங்களுக்கு சாபம் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்கோ இல்லையோ எல்லோருமே பணக்காரங்க கிடையாது. அதுவும் இல்லாம பணக்காரங்களாக இருந்தாலும் கொடுக்கணும்னு மனசு வந்து கொடுக்கறவங்க கிட்டதான் வாங்கணுமே ஒழிய மிரட்டி சாபம் கொடுத்து வாங்குவதால எங்களுக்கும் அது ஒட்டாது. எங்களோட வாழ்க்கை பிறந்த பிறப்புக்கும் அர்த்தம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லவும் என் கண்கள் நிஜமாகவே கலங்கிடுச்சு ஆனந்த கண்ணீரால. நான் உணர்ச்சி வசத்துல அப்ப நீங்க எல்லாம் சாபம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த திருநங்க பயங்கரமா சிரிச்சுட்டு, சாபம்னா என்னம்மா, ஒருத்தவங்கள மனசார வஞ்சிக்கிறது அது என்னைக்குமே தெய்வ பிறவியான எங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒருத்தங்களை வந்துச்சு அது மூலமா கிடைக்கிற பணம் எங்க உடம்புல ஒட்டாது. நாங்க என்னைக்குமே அதை பண்ண மாட்டோம். ஏதோ சிலர் பண்றதுனால பலருக்கு இந்த மாதிரி கெடுதல் பெயர் உண்டாகத்தான் செய்யுது. ஆனா கண்டிப்பா சொல்றேன், என்னோட வாழ்நாள்ல நான் யாரையுமே வஞ்சித்தது கிடையாது, சாபம் விட்டதும் கிடையாது. அதே மாதிரி எங்களை மாதிரி இருக்கிற திருநங்கைகள் உங்களை வேணும்னா சபிச்சா கூட அது பழிக்காதுமா. நாங்க விட்ட வார்த்தைகள் எங்களுக்கே தான் திரும்பி வருமே தவிர உங்களது எந்த விதத்திலையும் பாதிக்காது, பழிக்காது. நீங்க கவலைப்படாம இருங்க. யார் வந்து கேட்டாலும் உங்ககிட்ட இருந்தா உங்களால முடிஞ்சா உதவிய பண்ணுங்க, இல்லன்னா தயங்காம இல்லன்னு சொல்லி தாட்டிடுங்க, தப்பில்ல. அதற்காக அவங்க திட்டுறத வாங்கிக்கிட்டு அமைதியா அது பழிச்சு போயிடுமோங்கிற பயத்துல உங்க வாழ்க்கைய ஓட்டாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே என் அருகில இருந்த அந்த அக்கா ஒரு 100 ரூபாய் தாளை எடுத்து அவங்க கிட்ட நீட்டுனாங்க. அதை பார்த்து திருநங்கைக்கு ரொம்ப ஆச்சரியம். எதுக்கு இவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கவும், நிஜமாகவே உன்னோட நல்ல மனசுக்கு இது பத்தாதுமா, ஆனா இப்ப என்கிட்ட இருக்கிற பணம் இவ்வளவுதான், நீ வச்சுக்கோ அப்படின்னு சிரிப்போட கொடுக்க அவங்களும் சிரிப்போட வாங்கிக்கிட்டு மனசார வாழ்த்துனாங்க. என் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம், இப்படியும் நல்லவங்க இருக்கத்தான் செய்யறாங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சது என்னோட தப்பு. ஒரு நிமிஷத்துல என்னோட உயிரே போய் வந்துருச்சு. எங்க அவங்க என்னை திட்டி அவமானப்படுத்திடுவாங்களோங்கிற பயத்துல இருந்த எனக்கு அவங்க பேசின அந்த வார்த்தைகள் எனக்குள்ள பால வாத்துச்சு. அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா நான் வேலைக்கு போனேன். வேலை முடிஞ்சு சாயந்தரமா திரும்பி வீட்டுக்கு வரும்போது அதே திருப்பூர் பேருந்து நிலையத்துல என்கிட்ட முதல்ல சண்டை கட்டின அதே திருநங்கை ஒருத்தங்க கிட்ட ஏதோ வம்பு பண்ணி இருப்பாங்க போல. காசு கொடுக்காததுனால அவங்க கிட்டையும் இப்படி தரக்குறைவா பேசினதால அவங்க 5-6 பேர் சேர்ந்து அந்த திருநங்கைய பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சப்பதான் தெரிஞ்சது, இந்த பொம்பளை இதே வேலையா எல்லாத்துக்கிட்டையும் தரக்குறைவா பேசி மிரட்டி சாபம் கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? அதுதான் அவர் ஒரே அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் எனக்கு மனசுக்குள்ள சங்கடமாகவும் கவலையாகவும் இருந்தாலும் சரி, அவங்களோட வாய்க்கொழுப்பால அவங்க வாங்கிக்கிட்ட விதி பையனது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் பஸ் ஏறி வீடு வந்து சேர்ந்தேன். இந்த மாதிரி சில திருநங்கைகள் தங்களுக்கு பணம் வேணுங்கிறதுக்காக அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுவதை கூட நினைக்காம பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பல திருநங்கைகள் தங்களால முடிஞ்ச உதவிய இல்லாதவங்களுக்கும் பண்ணிக்கிட்டு எத்தனையோ உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க மனசு நோகாம அவங்களோட வாழ்க்கையையும் நடத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு தான் வர்றாங்க. யாராவது திருநங்கை உங்ககிட்ட வந்து உங்களுக்கு சாபம் கொடுத்தாங்கன்னா நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்க எந்த தப்பும் செய்யாத வரைக்கும் யாரோட சாபமும் உங்களை ஒன்னும் பண்ணாது. நம்ம செய்யாத தப்புக்கு ஒருத்தவங்க நம்மளுக்கு சாபம் கொடுக்கறாங்கன்னா அந்த வார்த்தைகளோட விதிப்பலன் அவங்களத்தான் போய் சேரும்.